வணக்கம். தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் 12 பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் சென்னையில. அந்த நிறுவனத்தினர் ஒரு காலகட்டத்தில் சைக்கிள்ல போய் பொருட்களை கொண்டு போய் கொடுப்பார். பணம் வசூல் பண்ணிட்டு வருவாரு. முதலாளி அவர் பேர்ல மிகுந்த நம்பிக்கை. அந்த பணத்தை கொண்டு போய் நீயே பெட்டியில வச்சிருப்பார். சில தவறுகள் பண்ணியிருக்காரு. அந்த நேரம் தான் அவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்திருக்கு. தனியா வந்து ஒரு கடை வச்சுட்டு வச்சவருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டு முதலாளிக்கே துரோகம் பண்ணியிருக்கடா, உனக்கெல்லாம் எப்படி வழிகாட்ட முடியும்னு அவர் கதறி அழுது நீங்க ஏதாவது வழி சொல்லணும்னு சொன்ன உடனே உன் மனைவியும் உன் குழந்தையும் கூப்பிட்டு வந்து இந்த பூஜை பண்ணின அந்த குடும்பம் இன்னைக்கு ஒரு பெரிய நிறுவனமா சென்னையில இருக்கு. சித்தர்கள் வந்து நாடியில மட்டும் இல்லை, என் வாழ்க்கை உதாரணங்களே சொல்லலாம். அன்னைக்கு என் பையனுக்கு உடம்பு முடியலன்னு சொன்ன மாதிரி என் பையன் பிறந்ததே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம்லாம் இருக்கு.
ஆமா. ம். ம்.
திடீர்னு ஒரு ஆச்சரியமா ஒரு நாளைக்கு வயத்தை பெரட்டுது, வாந்தி வரா மாதிரி இருக்குன்னா இந்த டாக்டர் அம்மா இன்னி வரைக்கும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கருப்பையை தச்சிட்டோம், தச்ச கருப்பையில எப்படி குழந்தை வந்தது அப்படின்னு கேட்கிற மாதிரி. அதை பின்னாடி என்னோட குருநாதர் சொன்னார், உனக்கு குழந்தை இல்லைன்னாச்சா, அப்புறம் குழந்தை வந்ததா பட்டியலிட்டு சொல்லும்போது நான் கேட்டேன், இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டபோது தான் சூழல் தீர குருவை தேடி வந்திருக்கும் இந்த சேய் இவளுக்கு சோதகத்தில் சூழ் ஒன்று தரித்து சேய் இரண்டு ஒன்று ஒன்று தங்கும் ஒன்று ஒன்று தங்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார்.
ம். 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 தங்கும். ம். ம்.
ஒன்று போகுன்ற வார்த்தை வரல, ஒன்று தங்கும் சொல்லிட்டு விட்டுட்டார்.
ம். ம். ம்.
எனக்கு அவரு நாடியெல்லாம் பார்த்தாங்க, அவங்க வேற சில கேள்விகள் கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு. எழுந்து வந்து ஐயா மன்னிச்சுக்கணும் அப்படின்னாரு. என்னன்னு, என் மனைவிக்கு மெனோபாஸே நின்று போச்சு.
ம்.
4-3 வருஷமா அவளுக்கு மெனோபாஸே கிடையாது.
ம்.
அவளுக்கு எப்படி குழந்தை வரும்?
ம்.
வாய்ப்பே இல்லை.
ம்.
நீங்கள் மன்னிக்கணும், உங்களை நான் மட்டம் தட்டுறதுக்காகவோ குறை சொல்கிறதுக்காகவோ சொல்ல, agathiyar வாக்கை நான் மதிக்கிறேன், ஏன்னா நான் சித்த மார்க்கத்தில் இருக்கேன்.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எனக்கே இதில் விருப்பம் இல்லை.
ம்.
எனக்கு இப்போ 56 வயசில் நான் இனிமேல் குழந்தை எனக்கு பிறந்து அந்த குழந்தைக்கு ஒரு 25 வயசு ஆகும்போது எனக்கு 80 வயசு, நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியல.
ம். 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 ம்.
பார்க்கறதுக்கு என்கிட்ட சொத்தும் இல்லை, என்கிட்ட இப்போ தொழிலும் பண்ணலை, நான் ஒரு மாதிரி செட்டில் ஆகி வந்து உட்காந்துட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ஏன் அவர் இந்த வாக்கு சொல்லணும்?
ம். ம். ம்.
எனக்கு ஞான மார்க்கத்துக்கு விளக்கமும் குருவும் மட்டும் சொன்னால் போகிறோம், இது வேண்டாம் ஐயா கிட்ட அது வேண்டாங்கிறதுக்கு அவரை நான் இப்பவும் நம்புகிறேன்.
ம். ம். ம்.
இருக்குன்னு அவர் சொன்ன வார்த்தையை நான் மறுக்கலை, ஆனால் வேண்டாங்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேளுங்க அப்படின்னு கேட்டால், அதையே திருப்பி சொல்கிறார், சூழ் கொண்டு 2 சேய் உண்டு ஒன்று தங்கும் அப்படிங்கிறார்.
ம். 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 ம்.
என்னடா அது? நான் அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
ம்.
கிளம்பின பிறகு ஒரு 3 மாதம் கழிச்சு அவங்க சொன்ன மாதிரி அந்த அம்மா கர்ப்பம்.
கன்சீவ். ஆ.
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக கிட்ட எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறேன். அவர் நான் வெளியில் வந்து பேசுகிறேன், என்ன ஐயா இதை நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா நான் அதை கருக்கலைக்கலாமான்னு அகத்தியர்கிட்ட கேளுங்க, எனக்கு இதில் உடன்பாடே இல்லை, மன்னிச்சுக்கணும் அப்படின்னாரு.
ம். அகத்தியர்ட்ட கேளு. ம். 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 ம்.
அப்புறம் agathiyar கேட்டால் அதெல்லாம் முடியாது, நீ அந்த குழந்தைய பெற்றுக்கணுன்ட்டாரு. ஆனால் என்ன சொல்கிறேன், ஏங்க நீங்கள் அனுமதின்னு கேட்குறீங்க, நான் அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க உங்கள் இடத்துல வந்து நாங்கள் பார்க்க போகிறதில்ல, ஆனால் அவர் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது, அதை கடைப்பிடிச்சா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணினாங்கன்னு தெரியல.
ம். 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 ம்.
பிறகு பார்த்தா ஒரு 15 நாள் கழிச்சு அந்த அம்மா ஃபோனில் அழுது, எனக்கு காலையில் திடீர்னு தன்னால் கர்ப்பம் கரைஞ்சி கீழே கட்டி கட்டியாக வந்துடுச்சு, குழந்தையெல்லாம் குழந்தையோட உருவம் மாதிரி தெரியுது, ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க, கரு கலைஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு அந்த அம்மா வருத்தமாக சொல்லுது.
ம். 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 ம்.
நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியல.
ம். ம்.
சொல்ல முடியலன்ட்டு அகத்தியர்கிட்ட வந்து சோடியை திறந்து என்ன, நான் 2ல் 1 தங்கம்னு சொன்னேன் இல்லையா, 2ல் 1 தங்கம்னு அப்பவும் அதே வார்த்தையை அழுத்தமாக சொல்கிறார்.
ம்.
அப்புறம் மாலையில் திருப்பி அந்த அம்மா சொல்லுது, காலையில் கூட்டின்னு போய் அந்த மீதி ஏதாவது அந்த கருளோட சொச்ச நச்சம் இருந்தால் எடுத்துடணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து, டிஎன்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனவங்க 2 கருவில் 1 தன்னால் கலைஞ்சிருக்கு, ஒரு குழந்தை வயிற்றுல நல்லா இருக்கு.
ம். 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 அருமை, அருமையா, அருமை. ஆ.
அந்த குழந்தை பிறந்து அவங்களும் இன்னைக்கு அந்த குழந்தை ஹாப்பியாக இருக்காங்க, குழந்தை இருக்கு.
ஹாப்பியா இருக்காங்க. யார் வேணான்னு சொன்னாரோ அவருக்கு ஒரு குழந்தை வந்திருக்கு. ம்.
இந்த மாதிரி வயதோ காலமோ இதெல்லாம் அவங்கள்ட்ட கிடையாது. நம்ம கேட்குறோமாங்கிறதெல்லாம் கிடையாது, கேட்டு கொடுக்குறாங்களாங்கிறத விட கேட்காமலும் கொடுக்கறதும் உண்டு. சித்தர்கள் நினச்சா எல்லாமே ஆச்சரியமான விஷயங்கள் தான்.
அதான் நம்ம இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் பேசுவோங்க.
நிறைய இருக்குது, நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது, நிறைய ஆச்சரியமான ஆலயங்களை பற்றி சொல்லுவார்.
ம். ம்.
சில நேரங்களில் ஒரு சில துதிகள்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அதை சொல்லும்போது இந்த துதியை யாருக்கு விதி இருக்கோ அவன் தான் படிக்கணும், அவனுக்கு அதாவது குழந்தையே இல்லைன்னு எந்த ஜோசியர் அவனுக்கு உறுதிட்டு எழுதி கொடுத்தா கூட இந்த துதியை படித்தா குழந்தை ஒண்ணுலாம் துதி கொடுத்துருக்காரு.
ம். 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 நீ வருங்காலத்துல அதையும் பேசுவோங்க.
ஆமா, ஆனா என்ன வேடிக்கைன்னு கேட்டா அது தகுதி உள்ளவனுக்கு தான் போகணும்னு அதை ஒரு புள்ளி வச்சுட்டார்.
ம். ஆமா, அது ஒரு புள்ளி வச்சிருக்காரு. ம்.
அதனால அந்த தகுதியை அவர் தான் காட்டணும்.
ம். ம்.
இந்த தகுதியை காமிச்சு கொடுத்தா இப்போ உங்களுக்கு என்னுடைய குருநாதரோட சில விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு கோடு மட்டும் சொல்லிட்டு நிறுத்திக்கிறேன்.
ம். ம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் சென்னையில், அவங்க வந்து பல்வேறு துறையில இருந்தாங்க.
ம்.
அவங்க ஜவுளி, பாத்திரக்கடை, அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு செயின் ஸ்டோர், தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ம். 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 ம்.
அந்த நிறுவனத்தினர் ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து தென் மாவட்டத்துலேருந்து வந்து இங்கே ஒரு நிறுவனத்தில் ஒரு சைக்கிள் பாயாக வேலை பார்த்துருக்காரு.
ம். ம்.
டெலிவரி கொடுக்குறவர்.
ம்.
சைக்கிளில் போய் அந்த அவர் வேலை பார்த்த கடையில் பொருட்களை கொண்டு போய் கொடுப்பார்.
ம். ம்.
கொடுத்துட்டு பணம் வசூல் பண்ணிட்டு வருவார். அந்த பணம் வசூல் பண்ணினவர் அவர் அந்த முதலாளி அவர் பேரில் மிகுந்த நம்பிக்கை.
ம்.
அந்த பணத்தை கொண்டு போய் நீயே அந்த இதில் வச்சுரு, பெட்டியில் வச்சுருப்பார். இவர் அதில் சில தவறுகள் பண்ணியிருக்கார்.
ம்.
பண்ணிட்டு ஒரு காலகட்டத்தில் அதுலேருந்து வந்து இவரே ஒரு இல்லை செயின் ஸ்டோரில் ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சிட்டார்.
செயின் ஆஃப் ஸ்டோர்ஸ் ஆரம்பிச்சிட்டாரு. ஆ.
அந்த நேரம் தான் அவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
தனியாக வந்து ஒரு கடை வச்சுட்டார், சின்ன கடை தான். வச்சவருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்ட ஒரு சிக்கல்லையும் மாட்டிக்கிட்டார். அப்போ என்னுடைய குருநாதர் அவர் ஒரு சித்தர், அவர்கிட்ட போய் இவர் சொல்லும்போது கண்ணாபின்னா திட்டி, நீ உன் முதலாளிக்கே துரோகம் பண்ணியிருக்கடா, உனக்கெல்லாம் எப்படி வழிகாட்ட முடியும்னு அவர் கதறி அழுது, என்னை மன்னிச்சுக்கணும், நீங்கள் ஏதாவது வழி சொல்லணும்னு சொன்ன உடனே அவர் உன் மனைவியும் உன் குழந்தையும் கூப்பிட்டு வந்து ஒரு ஆலயத்தில், அந்த ஆலயத்தோட முன்பகுதி, அந்த கர்ப்பகிரகத்துக்கு முன்பகுதியை கழுவி விட்டு தொடச்சி அங்கே இழைக்கோலம் போட்டு அங்கே ஒரு விளக்கேற்றி வச்சு பாவத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க, வழிகாட்டுங்கன்னு கேளு, ஏதாவது அந்த அம்பாள் கண் திறந்தா பொழைச்சிக்கோ போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நெல்லிக்கட்டை கொண்டு வந்து வச்சு அதில் பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதே மாதிரி எங்கேயோ தேடி பிடிச்சி ஒரு நெல்லிக்கட்டையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு, ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, அவரோட குழந்தை 3 வயசு குழந்தை, மொதல் பெண் குழந்தை, அதோட வந்து அவங்க அந்த பூஜை பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணும்போது இந்த குழந்தை தாத்தா அவர் அந்த சித்தர்கிட்ட போயிருக்கு. அந்த தாத்தா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஓட்டக்காலனா, அந்த காலத்தில் ஒரு ஓட்டக்காலனா கொடுத்து உங்கள் அப்பங்கையால் பண்ண பாவத்துக்கெல்லாம் இந்த காசை உண்டியலில் போட சொல்லு, அவன் சம்பாதிச்ச உடனே அந்த பழைய முதலாளிக்கு அவன் கடனை ஒரு பங்குக்கு 2 பங்காக கொடுத்துட சொல்லு, அந்த தொகையை எடுத்த தொகை அவனுக்கு தெரியும் இல்லையா, அதை திருப்பி கொடுத்துட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குழந்தைக்கு அதெல்லாம் சொல்ல புரியல. இது அந்த காலனா தூக்கின்னு வந்து அந்த நெல்லிக்கட்டை மேலே அம்மா வச்சு இந்த கோலமாவை எடுத்து அதுவே தெரிஞ்ச மாதிரி விளையாட்ட குழந்தைங்க கோலம் போடுங்க, இந்த மாதிரி போட்டு அந்த காசை வச்சு இவங்க பூஜைக்கு வச்சிருந்த பூவெல்லாம் எடுத்து அது பூஜை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இவர் அடிக்க போயிட்டார். தாத்தா என்ன சொன்னாரு, நீ அந்த காசை எடுத்து என்ன சொன்னாரு, அது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கட்டை அவர் இன்னும் பூஜையே பண்ண சொல்லலை, அதுக்குள்ள நீ என்னமோ பண்ணிரு, இருடா இருடா அம்பால அவளே இறங்கிட்டா அந்த குழந்தையில, தன்னால நடக்குது விஷயம்லாம், நீ நல்லா வருவ, அம்பாலே உனக்கு அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிட்டா, நான் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அந்த பூஜை பண்ணின அந்த குடும்பம் இன்னைக்கு ஒரு பெரிய நிறுவனமாக சென்னையில் இருக்கு. இந்த மாதிரி சித்தர்கள் வந்து நாடியில மட்டும் இல்லை, நாடி வந்தவங்களுக்கு சித்தர்கள் வழிகாட்டிட்டு தான் இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா.
நிறைய நடக்குது. நம்ம வந்து அவங்கள உளப்பூர்வமா பிடிச்சுக்கிட்டோம்னாலே வழி கிடைக்கும்.
நிச்சயமா.
திரும்ப நாடி பார்க்க வரவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் அவங்கள மேலே ஏற்றும்.
நம்பிக்கை தான் நாடியும் காட்டும், இல்லாட்டி வராது.
ஆமா. இதுல இன்னொரு விஷயம், இந்த நாடிங்கிறதுக்கு ஒரு பொருள் உண்டு. அந்த குரு agathiyar உங்களை நாடி வரணும், நீங்க அவங்கள தேடி வரல. அவர் கண் பார்வைப்பட்டதுனால தான் உங்களை வர வைக்கிறார் சொல்றார்.
நிச்சயமா நிச்சயமா.
அவர் நாடி வந்தாதான் அதுக்கு பலனே கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால இந்த மாதிரி நிறைய இருக்கு, நிறைய சுவடிகள்ல நடந்த விஷயங்களும் இருக்கு.
நிறைய விஷயங்கள் பேசுவோம்.
சுவடியை தாண்டி வெளியில சுவடி பார்க்காமலே agathiyar நடத்தின அற்புதங்களும் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனா நம்பி வந்தவங்களுக்கு அவர் உதவிட்டு தான் இருக்காரு.
நிச்சயமா நிச்சயம்.
எல்லாம் நல்லா இருக்கணும். அது வந்து இந்த சித்த மார்க்கம் அப்படிங்கிறது எப்பவுமே எளிமை. இந்த எளிமையாய் நம்ம அவங்கள பிடிச்சாலே நம்ம வந்து
எல்லா பயனையும்
பெற்றுடலாம். ஆமா, எல்லா எளிமைங்கிறதே அது பல விஷயங்கள்லாம் சொல்லலாம். ஒரு உதாரணமா நீங்க நிறைய முருகர் ஆலயங்கள்லாம் போறீங்க.
ம்.
agathiyar வந்து இப்போ உங்களுக்கு தைப்பூசம்ங்கிறது பழனியில பிரபல்யம்.
ம். ம்.
இப்போ ஒரு தட்சிணாயனம் உத்தராயணம்ங்கிறது பூசத்துக்கு ரெண்டு கணக்கு உண்டு.
ம். ம்.
தையில வர பூசம் மாதிரி ஆவணியில வர பூசத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு.
ம்.
ஆவணி பூசம்ங்கிறது ஓதிமலை முருகருக்கானது.
ம்.
ஓதிமலை முருகர் அவதரிச்சு வந்த நாள்.
ம்.
அங்க 5 முகமும் அந்த ஒரு முகம்தான் பழனியில வந்ததா வரலாறு சொல்லுது.
ம். ம்.
ஆறாவது முகம் வந்து ஒரு முகத்தோட அவர் அங்க வந்துட்டாரு போகரோட.
ம். ம்.
போகருக்கு அனுகிரகம் கிடைச்சதெல்லாம் அந்த ஓதிமலை.
ம். ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கு.
இன்னும் நிறைய பேசுவாங்க.
அதெல்லாம் பொது விஷயங்களும் சொல்லுவார், தனிப்பட்ட விஷயங்கள் மட்டும் சொல்றல.
ம். இல்ல, அதை நான் பார்த்துருக்கேன் உங்க FB.
ஆமா, அது agathiyar வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வேலை கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, என் பிரச்சனை தீருமான்னு வரதை தாண்டி சில நேரங்களில் சில இப்போ நம்ம போன இதில் சொன்ன மாதிரி தான் தென் மாவட்டத்து வெள்ளம் வரும்போது முன்னாடி சொன்ன மாதிரி பல விஷயங்களை பொதுவான விஷயங்களையும் அவருக்கா தோணும் போது அபூர்வமான விஷயங்களை சொல்லுவார்.
ஃபேட். ம். ம். நிச்சயமா நிச்சயமா.
அந்த சில நேரங்களில் நாடி பார்க்குறவங்கள இன்னைக்கு போன்னு சொல்லிட்டு கூட அவர் சொல்றதுதான் உண்டு.
ம்.
அந்த மாதிரி சொல்ற விஷயங்கள்லாம் நிறையா நமக்கு தெரியாத அபூர்வமான ரகசியங்கள்லாம் இருக்கும்.
ம். ம்.
நிறையா அவர் மூலியமா வெளிப்படணுங்கிறத எங்களோட வேண்டுகோள்.
இல்லை, அதனால தான் நம்ம வந்து அந்த நிகழ்ச்சி நான் முத முதல்ல உங்கள்கிட்ட கேட்டப்ப என்ன சொன்னீங்க? அகத்தியர்கிட்ட நான் பெர்மிஷன் வாங்கிட்டு வரேன் நீங்க. அப்புறம் agathiyar கொடுத்துட்டாரு, நம்ம பேச ஆரம்பிப்போம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த நிகழ்ச்சியை தொடங்கணும்.
இல்லை, இந்த பர்மிஷனுங்கிறதுக்கு ஒரு வாரம் கேளுங்களேன். இந்த மாதிரி நாங்கள் மட்டும் படிக்கிறோம் அப்படின்னு இருந்துடக்கூடாதுன்னா இது முதலேருந்தே சொல்கிறேன்.
ம். ம். ம்.
agathiyar வந்து இங்கே தான் இருப்பார் அப்படிங்கிறதுல இப்போ ஒரு சிம் கார்டு இருக்குது, நீங்கள் வேறு ஃபோன் மாற்றிட்டீங்கன்னா அந்த ஃபோனில் அந்த சிம் கார்டை போட்டுக்கிறீங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்க புதுசு புதுசாக சுவடிகளை அவங்க உற்பத்தி பண்ணிக்கிறாங்க.
ம்.
புது புது நபர்கள் மூலியமாக சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு நபர் ஒரு காலக்கெடுன்னு வச்சுட்டாங்கன்னா இன்னொரு நபர் இன்னொரு காலக்கெடு மூலியமா அவங்க மூலியமா சொல்றாங்க.
ம். ம்.
அதனால எங்களுக்கு வேண்டுகோள் என்னன்னா, agathiyar நிறைய இந்த எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். குறிப்பா தமிழுக்கு மட்டும் அல்ல, அவர் தென்னகத்துக்கே அவர் நிறைய பண்ணியிருக்காரு.
ம்.
பாண்டிச்சேரிக்கு நான் வாய்ப்பு இருக்கும்போது நடு நடுவில் இந்த பாண்டிச்சேரியை பற்றி சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயமா சொல்லுங்க.
பாண்டிச்சேரி விநாயகர் இருக்கார் பாருங்க, மூத்தவர் மணக்குள விநாயகரை பற்றி அவர் வெளிப்படுத்தின விஷயங்கள்லாம் அவ்வளோ தேவ ரகசியங்கள்லாம் இருக்கு.
மணக்குள விநாயகர். ஆமா ஆமா ஆமா. நிச்சயமா நிச்சயமாங்க.
அதே மாதிரி பிள்ளையார் பூஜைகளை பற்றியும் மணிகண்ட சாஸ்தா இந்த பூமிக்கு நம்ம இன்னைக்கு சபரிமலைக்கு போகிறோம் இல்லையா, agathiyar மூலியமாக தான் அவர் அங்கே வந்திருக்காரு. இந்த 18 படிகள் 18 சித்தர்கள்.
ஆ. அருமை. ம்.
இந்த 18 படிகள் இருக்கு இல்லையா, அது 18 சித்தர்கள். அந்த மாதிரி பல நமக்கு இன்னைக்கு வந்து தெற்க நம்ம இன்னைக்கு தென்னாடுடைய சிவனையை போற்றின்னு சொல்கிறோன்னா அதுக்கு அகத்தியருக்கு தான் நம்ம நன்றியே சொல்லணும்.
ம். நிச்சயமா நிச்சயமா
அவ்வளோ அபூர்வமான விஷயங்களை கொடுத்துருக்கார், நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருக்கார். அது எல்லாருக்கும் சேரணுங்கிறதுக்கு தான் வரோமே தவிர சுவடி வந்து பிரபல்யம் இல்லை இங்கே போனால் இது தீரும்
நிச்சயமா நிச்சயமா. இல்ல இல்ல, அது வந்து நம்ம பேசவே இல்லையா. நம்ம சொல்றது வந்து agathiyar என்னென்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றோம்.
அவ்வளோதான்.
இப்ப வந்தவங்க வந்து என்னென்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காரு, நம்பி வந்தா எப்படி காப்பாத்துறாங்கன்னு தான் பேசுறோம்.
கண்டிப்பா நம்பி வந்தவங்களுக்கும் உதவுறாரு. சில நேரங்கள்ல நம்பாம வந்தவங்களுக்கு உதவுறாரு.
ஆனா நம்பாம வந்தவங்களுக்கு உதவிடுறாரு. ம்.
ஆனா நம்பி வந்தவங்கள அவர் கைவிட்டதே கிடையாது. நீ தான் அப்படின்னு பிடிச்சவங்கள அவர் எப்படியாவது தூக்கி விட்டுருக்காரு. என் வாழ்க்கையிலே நிறையா சொல்லலாம், என் வாழ்க்கை உதாரணங்களே சொல்லலாம்.
ம்.
அன்னைக்கு என் பையனுக்கு உடம்பு முடியலன்னு சொன்ன மாதிரி என் பையன் பிறந்ததே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம்லாம் இருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம்.
கரு வந்து வெளியில வளர்ந்துருச்சு.
ம்.
வெளியே வளர்ந்து அது எட்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவாங்க.
தெரியும், தெரியும். டியூப்ல வளர்ந்துரும்.
எட்டோபிக், ஆமாம், அந்த டியூப்ல வளர்ந்து டியூப் பெருத்து போய் அந்த கருப்பை அருந்து போய் ரொம்ப சீரியஸாக போயிட்டா என் மனைவி.
ஆ. வளர்ந்துரும். ஆ. ம். ம்.
பிழைச்சதே பெரிய அபூர்வம்.
வெடிச்சிரும் சில நேரத்துல, பஸ்ட் ஆயிரும்.
பஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
ஆகி அவள் பிழைக்கிறதே கஷ்டம்ட்டாங்க.
ம்.
அவள் பெரிய ஒரு சர்ஜரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரம் பண்ணாங்க.
ஆமா, பண்ணுவாங்க. பெரிய சர்ஜரி.
அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் ஆச்சு முழிக்கிறதுக்கு. ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, குழந்தை இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
ஆமா, லெஃப்ட் டியூபோ ரைட் டியூப்லாம் குழந்தை இருக்காதுன்றுவாங்க.
குழந்தை இல்லை, இனிமேல் உன் வாழ்க்கையில குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நீங்கள் ஏதாவது வந்து இப்போதான் நம்ம சர்க்கோசி பற்றி பேசுகிறோம்.
ம். ம்.
ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே சர்க்கோசின்னு சொல்லி கமலா செல்வராஜன் ஒரு டாக்டர் அங்கே இருக்காங்க.
தெரியும், தெரியும்.
உனக்கு குழந்தைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஆமாம் நீங்கள் சர்க்கோசிக்கு தான் போகணும் அப்படின்னாங்க.
ஜெமினி கணேசன் அவங்க. ம்.
அது நாங்கள் வேறு வேறு இடத்துக்கு போனோம். எல்லாரும் அதையே தான் திருப்பி சொன்னாங்க.
ம்.
கடைசியாக என்ன நடந்ததுன்னா, திடீர்னு ஒரு ஆச்சரியமாக ஒரு நாளைக்கு அவ பயத்தை பெரட்டுது, வாந்தி வரா மாதிரி இருக்குன்னா, நான் திருப்பி அவளுக்கு ஏதோ கோளாறுன்னு போய் ஏதோ ஆபத்தோ அப்படின்னு போனேன். குழந்தை அபூர்வமாக வந்து இந்த டாக்டர் அம்மா இன்னி வரைக்கும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
2 டியூப்ல ஒன்று எடுத்தாச்சு, ஒன்று அடைப்பட்டு இருந்தது.
ஆமா, ஆமா. ம்.
அந்த கருப்பையை தச்சிட்டோம், ஆப்ரேஷன் போது தச்சிட்டோம்.
ம். ம்.
தச்ச கருப்பையில எப்படி குழந்தை வந்தது அப்படின்னு கேட்குற மாதிரி ஆச்சரியங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த ஆச்சரியங்களுக்கெல்லாம் நம்ம நிஜமா எத்தனை கோடி கொடுத்தாலும் நீங்க சொன்னீங்களே,
இல்லை, நீங்க சொல்றதை என்னால் ஏன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்க முடியுதுன்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருந்திருக்கு. அவங்களுக்கு இப்போ குழந்தை இருக்கு, நல்லா இருக்காங்க.
ஓ
அவங்க முதல்ல இல்லை வராதுன்னு தான் சொன்னாங்க, பட் இப்போ நல்லா இருக்காங்க அவங்களும்.
அதான். அதுக்கப்புறம் தான் அகத்தியரே அதை எங்ககிட்ட வந்தார்.
நிச்சயம்.
அதை பின்னாடி என்னோட குருநாதர் சொன்னார், உனக்கு குழந்தை இல்லைன்னாச்சா, அப்புறம் குழந்தை வந்ததா, இப்படி பிறந்தா.
ம். ம்.
ஏன்னா அவரும் நானும் சந்திக்கவே இல்லை.
ம்.
ஆனால் எல்லாத்தையும் பட்டியலிட்டு சொன்னார்.
ஆமாம்.
பட்டியலிட்டு சொல்லும்போது நான் கேட்டேன், இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டபோது தான் இதெல்லாம் நடந்தது, நீ அகத்தியரை உணரலை, இனிமேலாம் உனக்கு மறைமுகமாலாம் சொல்லி கொடுத்து போறேன், நேரா வா அகத்தியர் வழியில் நீ வான்னு இழுத்துட்டார்.
ம். ம். ம்.
உடனே நீ வான்னு கூப்பிட்டு தான் அப்புறம் நான் வந்தேன்.
ம்.
இந்த மாதிரி அவனுக்கு உடம்பு வந்தது ஆச்சரியம் இல்லை, பிறந்ததே ஒரு ஆச்சரியம் எங்களுக்கு. அவன் ஒரு தெய்வ குழந்தை, நிஜமாவே தெய்வ குழந்தை.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இன்னி வரைக்கும் நாங்கள் இன்னைக்கு அகத்தியர் எவ்வளோ பூர்ணமாக பிடிச்சிட்டு இருக்கோம்னா, ரொம்ப இதெல்லாம் மனித சக்திக்கு அதை தாண்டின ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய செய்து கொடுத்துருக்கார்.
நிச்சயமா, நிச்சயமா.
நிறையா உயிருக்கு ஆபத்தாக ஒரு அடுத்ததில் சொல்லும்போது நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்துங்க, ஒரு விபத்து ஏற்பட போகுதுங்கிறத தெரியப்படுத்தி இந்த விபத்தை ஏற்படுத்தாமல் அந்த நபரை காப்பாற்றினார்.
ம். பேசுவோங்கய்யா, அடுத்ததுல நிச்சயமா பேசுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அதை.
ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு பேசும்போது எனக்கு அது நினைவில் வரல.
ம். இல்லை, நம்ம ஞாபகப்படுத்தலாம் கூட நேயர்கள் ஞாபகப்படுத்திடுவாங்க. விபத்தை பற்றி பேசணும்னு ஐயா சொன்னாருன்னு சொல்லி ஞாபகப்படுத்திடுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு விபத்து ஏற்பட போகுதுன்னு ஒருத்தருக்கு வந்து சொல்லி அவர் அந்த விபத்துலேருந்து தவிர்க்கப்பட்டு அவரும் அதுக்கப்புறம் அவருக்கு அந்த விபத்து ஒரு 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 மைக்ரோ செகண்ட், ஒரு மயிரேலன்னு சொல்லுவோமே, இந்த மாதிரி அந்த விபத்துலேருந்து பழிச்சு அதுக்கப்புறம் வந்து thanks சொல்லிட்டு போனார்.
நம்ம பேசிடுவோம். ம். நிச்சயமா இது பேசுவாங்க, அடுத்ததில் நிறைய பேசுவாங்க.
ஆமாம், நிறைய
ஏன்னா உங்க நேரம் கருதி தான் நீங்கள் ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்கீங்க, நம்ம நேரம் கருதி சொல்கிறோம். அதனால ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேரில் விளக்கம் கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், இது அகத்தியருக்கு தாங்க நன்றி சொல்லணும். நிறைய நான் என்ன சொல்கிறேன், சித்தர்கள் நான் பல்வேறு வடிவங்களில் பல இடங்கள்ல ஆசி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் அகத்தியரும் முருகரும் சேர்ந்துட்டாங்கன்னா என் குருநாதர் சொல்லுவார், முருகரை நம்புறியா நீ அப்படின்னு ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவார்.
ம்.
அதாவது ஒரு அஃபன் பண்ண வார்த்தை இல்லை.
ம்.
முருகன் நம்பியா நல்லா கண்ணாமூச்சி காட்டுவான், நீ கதற விட்டுட்டு கண்ணீர் மல்கி உன்னை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்ன பிறகு தான் பின்னாடி வந்து கட்டி பிடிப்பான்.
ம். ம். ம்.
ஆனால் பிடிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் உன்னை விட மாட்டான், அந்த சுழலுக்கு அத்தனை சுழட்டிக்கும் சேர்த்து உன்னை தூக்கி பிடிச்சிருவான் அப்படிம்பார்.
அருமையான வார்த்தை. ம்.
அதனால் அவராக சுழட்ட விடுவார். agathiyar அப்படிலாம் கண்ணாமூச்சி காட்ட மாட்டார்.
ம்.
அகத்தியரை நம்பினவங்க, நான் ஒரு வாசகம் கொடுத்து அது ஒரு பெரிய நிறுவனத்தில் அவங்க வாசகமாகவே வச்சுருக்காங்க. அவங்க ஒரு agathiyar கோயில் வச்சுருக்காங்க.
ம்.
அகத்தியரை நம்பு அவர் கொடுப்பார் தெம்புன்னு.
ம்.
அவர் சொன்னார், எப்படிங்க அந்த வாசகம் தோணிச்சுன்னு.
ம். ம்.
ஏதோ தோணுச்சுன்னு.
நீங்கள் agathiyar பிள்ளை தானே போட்டிருக்கீங்க, தோணும், நிறையா தோணுங்க.
ஆமாம், அதனால் நிறைய நிறைய எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம்னா, இந்த நாடி மூலியமாக எங்கள் குருநாதர் காலத்தில் அவர் அஞ்சு வால்யூம் புக் எழுதியிருக்கார்.
ம்.
கிட்டத்தட்ட 1000த்துக்கும் மேற்பட்ட சம்பவங்களை அவர் சொல்லிட்டு போயிருக்கார்.
இல்லை, அதில் ரெண்டாவது வால்யூம் எனக்கு கிடச்சி, அது அதிசயமாக கிடச்சி அந்த புக்கில் ஒன்று.
அப்படியா?
ம்.
அந்த மாதிரி அவர் வாழ்க்கையில மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சோம், நடக்க ஆரம்பிச்சிருக்கு, நிறைய நடந்திருக்கு.
ம்.
நல்லா, அதாவது அபூர்வமான சந்திப்புகள், அபூர்வமான விஷயங்கள், நாடி தாண்டி திடீர்னு ராத்திரியில் இப்படி போ, இது நடக்கும்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதெல்லாம் நடக்கவும் நடந்திருக்கு.
ம்.
அமானுஷ்யங்கள்லாம் நடந்திருக்கு.
நிச்சயமா நிச்சயமாங்கய்யா.
நிறையா சொல்லலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுங்க.
ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கும் அகத்திய பெருமானுக்கும் இறைவனுக்கும்.
சுகமே சொல்லுங்க.
இன்னைக்கு பேசுறதுக்கு எல்லாருக்கும், உங்கள் நேயர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இறைவனை பரிபூர்ணமாகவும் குரு மூலியமாக, குரு தொட்டு காட்டாத வித்தை பாழ்.
ம்.
குருவை பிடிங்க, குரு மூலியமாக இறைவனை பிடிங்க. முருகனை பிடிக்கிறதுக்கு அகத்தியரை பிடிங்க.
நிச்சயமாங்க.
முருகனும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பலன்களை கொடுப்பாங்க. நல்லா இருக்கு.
நிச்சயம்.